வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம ஒரு மூணு விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். முதல் விஷயம், அதிவேகமா வளர்ந்து வர இந்திய பொருளாதாரம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல புரட்சி பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரிலையன்ஸோட ஒரு அறிவிப்பு. அடுத்தது ட்ரம்ப் கொண்டு வந்த இந்த tarrif எல்லாமே சட்டத்துக்கு புறம்பானது அப்படின்னு யூஎஸ் கோர்ட் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த மூணு விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். நிறைய டேட்டா பாயிண்ட்ஸ் இருக்கு, புள்ளி விவரங்கள் இருக்கு. மெயினாக நம்மளுடைய பொருளாதார வளர்ச்சி பத்தின முக்கியமான புள்ளி விவரம்லாம் இருக்கு. வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்தியாவோட பொருளாதார வளர்ச்சி, அதாவது ஜிடிபி, எதிர்பார்த்ததை விட ரொம்பவே அதிகமாக வளர்ந்துருக்கு. நேஷனல் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆஃபீஸ், அதாவது மத்திய புள்ளியியல் அலுவலகம் வெளியிட்ட ஒரு அறிக்கையில என்ன சொல்லியிருக்குன்னா, 2025-26 நிதியாண்டோடைய ஏப்ரல் டு ஜூன், அதாவது ஃபர்ஸ்ட் குவார்டர்ல இந்தியாவோட ஜிடிபி வளர்ச்சி 7.8% இருக்கு. இது கடந்த 5 காலாண்டுல, அதாவது லாஸ்ட் 5 குவார்டர்ஸ்ல இல்லாத அளவுக்கு அதிகமாக இருக்கு. பொருளாதார நிபுணர்கள் 6.7% வளர்ச்சி தான் இருக்குன்னு கணிச்சிருந்தாங்க. ஆனா அதை விட அதிகமா வளர்ச்சி அடைந்தது ஒரு நல்ல விஷயமா பார்க்கப்படுது. லாஸ்ட் பைனான்சியல் இயர்ல இதே காலாண்டுல வளர்ச்சி எவ்வளவு இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா 6.7% தான் இருந்தது. அது 15 மாசங்கள்ல இல்லாத அளவுக்கு மிக குறைஞ்ச வளர்ச்சியாவே பார்க்கப்பட்டது. அப்போ சரி, இது எப்படி இந்த மாதிரி வளர்ந்தது அப்படின்றதுக்கான ஒரு சின்ன விஷயங்களை இதுல நம்ம பார்க்கிறோம். மத்திய அரசு மூலதன செலவு, அதாவது சென்ட்ரல் கவர்மெண்டோடைய கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் முதல் காலாண்டுல கடந்த வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது 52% அதிகமா இருந்திருக்கு இந்த குவார்டர்ல. இது பொருளாதார வளர்ச்சிக்கு ஒரு முக்கிய காரணமா அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. HDFC வங்கியோட முதன்மை பொருளாதார நிபுணர் சாஷி குப்தா என்ன சொல்றாங்கன்னா, அமெரிக்கா போன்ற நாடுகள்ல இருந்து முன்னதாகவே வந்த ஆர்டர்கள் காரணமா பொருட்கள் மற்றும் சேவைகளோட ஏற்றுமதி ஜூன் காலாண்டுல 5.9% உயர்ந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா துறை ரீதியான வளர்ச்சியை நம்ம வந்து இந்த இதுல பார்க்கலாம். இந்த டேபிள் நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். விவசாயம், கால்நடை, மீன் வளம் இதெல்லாம் பாத்தீங்கன்னா கடந்த வருஷம் இதே காலாண்டுல 1.5% இருந்தது. இந்த வருஷம் கிட்டத்தட்ட 3.7% உயர்ந்திருக்கு. அடுத்தது சுரங்கம். கடந்த வருஷம் 6.6% வளர்ச்சி அடைஞ்ச இந்த துறை இந்த வருஷம் 3.1% இருந்து குறைஞ்சுதான் இருக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா ப்ரொடக்ஷன், எவ்வளவு உற்பத்தி பண்றோன்றது. உற்பத்தி துறை கடந்த வருஷம் 7.6 இருந்துச்சு, இந்த வருஷம் 7.7 உயர்ந்திருக்கு. மின்சாரம், எரிவாயு, நீர் விநியோகம் இந்த துறை வந்து பாத்தீங்கன்னா கடந்த வருஷம் வந்து 10.2% வளர்ச்சி இருந்தது. ஆனா இந்த வருஷம் அதிலிருந்து 0.5% வளர்ச்சி வந்து குறைஞ்சிருக்கு. இது ஒரு பெரிய வீழ்ச்சியா பார்க்கப்படுது. அடுத்து பாத்தீங்கன்னா கட்டுமானம். இந்த கடந்த வருஷம் இது வந்து 10.1% இருந்து இந்த துறை இந்த வருஷம் 7.6% இருந்து குறைஞ்சிருக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா வர்த்தகம், ஹோட்டல், அப்புறம் போக்குவரத்து. இந்த துறை கடந்த வருஷம் 5.4 இருந்துச்சு, இந்த வருஷம் 8.6 அதிகரிச்சிருக்கு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நிதி, ரியல் எஸ்டேட்டு மற்றும் நிபுணர் சேவைகள் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த சர்வீசஸ்லாம் இருப்பாங்க. அது இந்த துறை கடந்த வருஷம் 6.6% இருந்தது, இந்த வருஷம் 9.5% உயர்ந்திருக்கு. அடுத்தது பார்த்தோம்னா பொது நிவாரணம் மற்றும் பாதுகாப்பு, இந்த துறை வந்து பாத்தீங்கன்னா கடந்த வருஷம் 9%ல இருந்துச்சு, இந்த வருஷம் 9.8% அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கிடையில வேர்ல்டு பேங்க்கும் அப்புறம் வந்து IMF ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ரிப்போர்ட் ஒன்று கொடுத்திருந்தாங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா 2025-26 நிதியாண்டுல இந்தியாவோட வளர்ச்சி வந்து 6.3%ல இருந்து 6.4% வரைக்கும் இருக்குன்னு கணிச்சிருக்காங்க. இதனால இந்தியா தொடர்ந்து உலகத்திலே வேகமா வளர்ந்து வரும் நாடுகள்ல ஒன்னா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. ஸோ இப்போ நம்ம நாடு வந்து நல்லா வளர்ந்துட்டு வருது, அப்போ நம்ம மிகப்பெரிய பணக்கார நாடா மாறிக்கிட்டு வரோம் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அது எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியாது. ஆனா இந்த டேட்டாவை பாருங்க, இது ரொம்ப முக்கியமான டேட்டா. ஒவ்வொரு நாட்டோட வளர்ச்சியும் ஜிடிபியை வச்சு அளவிடலாம். ஆனா அது மட்டும் ஒரு நாட்டோட உண்மையான நிலையை காட்டாது. தனிநபர் வருமானம், வாழ்க்கை தரம், உள்கட்டமைப்பு வசதிகள் இதெல்லாம் ஒரு நாட்டோட உண்மையான வளர்ச்சியை பத்தி சொல்லும். இந்த விஷயங்களை வச்சு உலகத்துல இருக்கிற டாப் 5 எக்கனாமிக்ஸ், அதாவது மிகப்பெரிய பணக்கார 5 நாடுகள் கூட இந்தியாவை ஒப்பிட்டு பார்க்கலாம். ஸோ முதல்ல வந்து ஜிடிபி, அதாவது மொத்த உள்நாட்டு உற்பத்தி அப்படின்னு சொல்லக்கூடியது. ஒரு வருஷத்துக்கு ஒரு நாட்டுல எவ்வளவு பொருட்கள் வந்து உற்பத்தி பண்றோம் மற்றும் சேவை எவ்வளவு மொத்தமா நடக்குது அப்படின்றத பொறுத்துனா மதிப்பு தான் இந்த ஜிடிபி. இது ஒரு நாட்டோட பொருளாதார அளவை அளக்கும் முக்கிய காரணியா பார்க்கப்படுது. ஸோ இந்த ஜிடிபியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா 29.1 ட்ரில்லியன் US டாலரா இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா சீனா வந்து 20.9 ட்ரில்லியன் US டாலரா இருக்கு. அப்புறம் ஜெர்மனி 4.8 ட்ரில்லியன் டாலரா இருக்கு. ஜப்பான் 4.2 ட்ரில்லியன் டாலரா இருக்கு. இந்தியா 4.1 ட்ரில்லியனா இருக்கு. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா 2024 வந்த ரிப்போர்ட்டை இப்போ 2025 பாத்தீங்கன்னா இந்தியா வந்து ஜப்பானை வந்து பீட் பண்ணிடுச்சு அப்படின்ற தகவலும் நமக்கு தெரியும். ஜிடிபியில இந்தியா 5வது பெரிய பொருளாதார நாடு, அதாவது நாலாவதுனே வச்சுக்குவோம், நாலாவது பெரிய பொருளாதார நாடா இப்ப இருக்கு. ஸோ இது வந்து மத்த பெரிய பொருளாதார நாடுங்க கூட போட்டி போடுற அளவுக்கு நம்ம நாடு வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்றத காட்டுது. ஆனா இவ்வளவு பெரிய பொருளாதாரம் அதிக பாப்புலேஷன் உள்ள நம்ம நாட்டுல பல பேருக்கு பகிர்ந்து கொடுக்கறது அப்படின்றது கொஞ்சம் கஷ்டமா தான் பார்க்கப்படுது. அடுத்து பாத்தீங்கன்னா பர் கேபிட்டா இன்கம், அதாவது தனிநபருடைய வருமானம். இது ஒரு நாட்டோட ஜிடிபியை அந்த நாட்டோட மக்கள் தொகையால வகுத்தா கிடைக்கிற மதிப்பு தான். இது ஒரு தனிப்பட்ட நபரோட வருமானம் மற்றும் வாழ்க்கை தரத்தை நல்லா காட்டும். இப்ப தனிநபர் வருமானத்துல அமெரிக்கா எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா $87,938 பர் இயர் வந்து ஒரு அமெரிக்க குடிமகன் வந்து சம்பாதிக்கிறார் சராசரியா. ஜெர்மனி பாத்தீங்கன்னா 58,705, ஜப்பான் பாத்தீங்கன்னா 34,435, சீனா பாத்தீங்கன்னா 14,648, இந்தியா பாத்தீங்கன்னா $2,966. இதெல்லாமே ஒரு வருஷத்துக்கு ஒரு தனிநபர் எவ்வளவு சம்பாதிக்கிறாருன்றது.
இங்கதான் மற்ற நாடுகளுக்கும் இந்தியாவுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் தெரியுது. நம்ம நாட்டோட மக்கள் தொகை அதிகமா இருக்கிறதுனால ஜிடிபியை வச்சு பார்க்கும்போது தனிநபர் வருமானம் ரொம்பவே குறைவா இருக்கு. இது பொருளாதார வளர்ச்சி அனைவருக்கும் கிடைக்கிறதுல பெரிய சவாலா இருக்குன்னு காட்டுது. அடுத்தது பாத்தீங்கன்னா வாழ்க்கை தரம் மற்றும் உள்கட்டமைப்பு. இந்த விஷயங்களை புள்ளியியல் ரீதியா சரியா அளவிட முடியாது. ஆனா ஒரு நாட்டோட வளர்ச்சியை இதுதான் முழுமையா காட்டும்னு சொல்லப்படுது. இதுல மனித மேம்பாடு குறியீடு HDI, அப்புறம் ஆயுட்காலம், கல்வி அறிவு விகிதம், அடிப்படை வசதிகள், இது எல்லாமே அடங்குது. இப்போ ஆயுட்காலம் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா ஜப்பான்ல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 84 வயசு வரைக்கும் இருக்காங்க. ஜெர்மனில சராசரியா 81 வயசு வரைக்கும் உயிர் வாழறாங்க. அமெரிக்காவில 78 வயசு வரைக்கும் வாழறாங்க. சீனாவில 78 வயசு வரைக்கும் வாழறாங்க. இந்தியாவில 70 வயசு வரைக்கும் வாழறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஜென்ரலா வந்திருக்க ஒரு விஷயம். அடுத்தது கல்வி அறிவு, அதாவது லிட்ரஸி ரேட் எந்த மாதிரி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு மேல குறிப்பிட்டிருக்கிற 4 நாடுகளுமே 99% மேல லிட்ரஸி ரேட் இருக்கு. ஆனா இந்தியாவுல 77.7% தான் இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா உள்கட்டமைப்பு, அதாவது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். இந்த மேல குறிப்பிட்டிருக்கிற இந்த 4 நாடுகள்லாம் இந்த எல்லா நாடுகளும் சாலைகள், பொது போக்குவரத்து, மின்சார வசதி, இணைய வசதி என அனைத்திலும் நல்ல வளர்ச்சி அடைந்திருக்கு. ஸோ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் தேசிய நெடுஞ்சாலை மேம்பாட்டு திட்டம் மற்றும் ஸ்மார்ட் சிட்டிஸ் திட்டம் போன்ற பல திட்டங்கள் இந்தியா வேகமா வளர்ச்சி அடைஞ்சாலும் இன்னும் கிராமப்புறங்கள்ல அடிப்படை வசதியும் நவீன வசதிகளும் அனைவருக்கும் கிடைக்கிறதுல பெரிய இடைவெளிகள் இருக்குன்னு சொல்லப்படுது. ஆனா ஒரு விஷயம் இங்க முக்கியமா பார்க்கணும், இணைய வசதியில இந்தியா தான் உலகத்திலே நம்பர் 1ஆகவும் இருக்குது. இந்தியாவோட ஜிடிபி பெரிய நாடுகளுக்கு இணையா இருந்தாலும் தனிநபர் வருமானம் மற்றும் அடிப்படை வசதிகளை மற்ற டாப் 4 பொருளாதார நாடுகளை விட நாம பின்தங்கி தான் இருக்கோம். நம்ம நாட்டோட முக்கிய சவால் பொருளாதாரத்தை மட்டும் வளர்க்கறது இல்லாம அந்த வளர்ச்சியை எல்லா மக்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றது தான் பார்க்கப்படுது. சரி, இப்போ நம்ம நாட்டோட ஜிடிபி நம்ம வளர்ந்துட்டு வரோம் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம நாட்டுல இருக்கிற டாப் 5 பணக்காரங்களை பத்தி நம்ம பார்க்கணும். அது ரொம்ப முக்கியமான விஷயமா இங்க பார்க்கப்படுது. ஏன்னா இவங்க வந்து ஒரு முக்கிய காரணமா இருப்பாங்க நம்ம நாட்டோட வளர்ச்சிக்கு. ஸோ அதை பத்தி நம்ம பார்ப்போம். இந்தியாவில் இருக்கிற டாப் 5 பணக்காரங்க இவங்க தான். ஒன்னு நம்ம முகேஷ் அம்பானி. அவர் என்ன வச்சிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 92.5 பில்லியன் டாலர்ல இருந்து 117.7 பில்லியன் டாலர் வரைக்கும் அவருடைய சொத்து மதிப்பு இருக்குன்னு சொல்லி கணக்கிடப்பட்டிருக்கு. ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் தான் அவரோடது. இந்த ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ்ல என்னென்னலாம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா எண்ணெய், அப்புறம் எரிவாயு, சில்லறை வர்த்தகம், ரீட்டைல், அப்புறம் தொலைத்தொடர்பு, ஜியோ அவர் வச்சிருக்காரு இது, அப்புறம் பல துறைகளும் இருக்கு. முக்கிய விஷயம் என்னன்னா 100 பில்லியன் டாலர் அளவுக்கு சொத்து வச்சிருக்கிற ஒரே ஒரு ஆசியாவில இருக்கிற பணக்காரர் இவர் மட்டும்தான். ஆசியாவில இருக்கிற மக்கள்ல 100 பில்லியன் டாலர் அளவுக்கு சொத்து மதிப்பு வச்சுள்ள ஒரே ஒரு பணக்காரர் இந்தியாவில மட்டும்தான் இருக்கு. அவர் நம்மளுடைய முகேஷ் அம்பானி தான். அடுத்து பாத்தீங்கன்னா கௌதம் அதானி. இவரோட சொத்து மதிப்பு வந்து பாத்தீங்கன்னா 56.3 பில்லியன் டாலர்ல இருந்து 85 பில்லியன் டாலர் வரைக்கும் மாறுபடும் அப்படின்னு சொல்றாங்க. இவரோட பிசினஸ் வந்து அதானி குரூப்ஸ். அதானி குரூப்ஸ் என்னென்ன பண்ணுதுன்னு உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க, தெரிஞ்சிருக்கும். உள்கட்டமைப்பு, அப்புறம் எரிசக்தி போன்ற துறைகளும் இவர் வந்து இருக்காரு. இந்தியாவோட மிகப்பெரிய உள்கட்டமைப்பு சாம்ராஜ்யத்தை உருவாக்கிய பெருமை இவருக்கு வந்து சேருது. அடுத்து பாத்தீங்கன்னா சிவநாடார். சிவநாடார் பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா HCL இதோட சொத்து மதிப்பு பாத்தீங்கன்னா 35 பில்லியன்ல இருந்து 38 பில்லியன் வரைக்கும் மாறுபடும் சொல்றாங்க. HCL டெக்னாலஜிஸோட ஓனர் இவர் தான். இது ஒரு பெரிய தகவல் தொழில்நுட்ப நிறுவனம். இந்திய ஐடி துறையினுடைய சிறந்த வல்லுநராகவும் இவரை வந்து நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சாவித்ரி ஜிந்தால் அண்ட் குடும்பம். இவங்க பாத்தீங்கன்னா 33.5 பில்லியன் டாலர்ல இருந்து 37.8 பில்லியன் டாலர் வரைக்கும் இவங்களோட சொத்து மதிப்பு இருக்குன்னு சொல்றாங்க. ஓபி ஜிந்தால் குரூப்ஸ் அதுதான் வந்து இவங்களுடைய கம்பெனி. இது வந்து இரும்பு மற்றும் மின்சாரம் சம்பந்தப்பட்ட நிறுவனங்களை வச்சிருக்காங்க. இந்தியாவோட மிகப்பெரிய பணக்கார பெண்மணி அப்படி யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த ஓபி ஜிந்தாலோடைய தலைவி அவங்க தான். ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா திலீப் சன்வி. இவரோட சொத்து மதிப்பு எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா 24.9 பில்லியன், அதுல இருந்து 29.8 பில்லியன் வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சன் பார்மாட்டிகல்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் இதோட ஓனர் இவர் தான். இது வந்து ஒரு மருந்து தயாரிக்கும் கம்பெனி. இவரோட கம்பெனி தான் இந்தியாவோட மிகப்பெரிய மருந்து தயாரிக்கும் கம்பெனியா பார்க்கப்படுது. ஸோ இந்தியா எந்த அளவுக்கு வளர்ந்துட்டு வருது அப்படின்ட்டு நம்ம இதில் பார்த்தோம். நம்மளுடைய பணக்காரங்க யார் யார் இருக்காங்க, டாப் 5 பணக்காரங்க பார்த்தோம். இவங்கள மாதிரி நம்மளும் வளர்ந்துட்டு வரணும் அப்படின்றது தான் என்னோட எண்ணமா இங்க பார்க்கப்படுது. ஓகே, நம்ம அடுத்த டாபிக் போலாம். இந்தியாவோட மிகப்பெரிய நிறுவனமான ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் நேற்று வந்து ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, செயற்கை நுண்ணறிவு அதாவது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் துறையில பெரிய புரட்சியை ஏற்படுத்த போறோம் அப்படின்னு வந்து ரிலையன்ஸோட நிறுவனர் முகேஷ் அம்பானி அவர் வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு நேற்று நடந்த வருடாந்தர பொதுக்குழு கூட்டத்துல அவர் வந்து இதை அறிவிப்பா வச்சிருக்காரு. இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்றது என்னன்னா காமதேனு மாதிரி எல்லா தேவைகளுக்கும் தேவையானதை நிறைவேற்றும் அப்படின்னு வந்து அவரு சொல்லியிருக்காரு. ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, செயற்கை நுண்ணறிவு துறையை வேகமா செயல்படுத்துறதுக்காக ரிலையன்ஸ் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு ஒரு புதிய நிறுவனத்தை அம்பானி அறிவிச்சிருக்காரு. இந்த நிறுவனம் என்ன செய்ய போகுது அப்படின்றத நம்ம பார்ப்போம். இந்தியாவுல ஏஐ உள்கட்டமைப்பு, அதாவது நாடு முழுவதும் மிகப்பெரிய டேட்டா சென்டர்ஸை ரிலையன்ஸ் வந்து கட்ட போகுதாமா. இந்த மையங்கள் புதிய மற்றும் சுத்தமான எரிசக்தியால இயங்கக்கூடியது. உலகளாவிய நிறுவனங்களுடன் கூட்டணியும் வச்சிருக்காங்க. அதாவது பாத்தீங்கன்னா கூகுள் மற்றும் மெட்டா நிறுவனங்களோட கூட்டணியும் வச்சிருக்காங்க. இந்த நிறுவனங்களோட திறன்களை பயன்படுத்தி இந்தியாவுக்கு தேவையான சிறந்த ஏஐ தீர்வுகளை இவங்க உருவாக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூகுள் அண்ட் மெட்டா நிறுவனங்களின் பங்கு என்ன இதுல அப்படின்னு நம்ம பார்க்க பார்த்தோம்னா, கூகுள் நிறுவனத்தினுடைய CEO Sundar Pichai என்ன சொன்னார்னா, கடந்த 10 வருஷமா ரிலையன்ஸோட சேர்ந்து மில்லியன் கணக்கான இந்தியர்களுக்கு மலிவான இணைய சேவையை வழங்கினோம். இப்போ ஏஐ மூலியமா அடுத்த கட்டத்துக்கு போக போறோம் அப்படின்னு அவர் சொன்னார். அடுத்து மேலும் அவர் சொல்லும்போது, கூகுள் ரிலையன்ஸோட எல்லா துறைகளும், அதாவது எரிசக்தி, அப்புறம் ரீட்டைலு, தொலைத்தொடர்பு, இதுல எல்லாத்துலயுமே ஆல்ரெடி ஏஐ மூலமா மாற்றத்துக்கு உதவ போகுது அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருக்காரு. ஜாம் நகர்ல ரிலையன்ஸுக்காக பிரத்யேகமா ஒரு கூகுள் கிளவுட் ரீஜனை அமைக்க போறாங்களாமா. அடுத்தது பாத்தீங்கன்னா மெட்டா நிறுவனம், நம்ம ஃபேஸ்புக் இருக்கு இல்லையா, ஃபேஸ்புக் அண்ட் வாட்ஸ்அப், அவங்க அதோட CEO மார்க் சக்கர்பர்க் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னாக்கா, மெட்டாவும் ரிலையன்ஸும் சேர்ந்து ஓப்பன் சோர்ஸ் ஏஐ மாடல்களை இந்திய நிறுவனங்களுக்கு கொடுக்க போறாங்களாமா. மெட்டாவோட லாமா போன்ற ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தொழில்நுட்பம் மூலியமா சிறிய நகரங்களுக்குள்ள இருக்கிற ஸ்மார்ட் ஆப் அப்புறம் கம்பெனிகள் கூட இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்த முடிவு செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்த கூட்டணி ஒவ்வொரு இண்டஸ்ட்ரியலிஸ்டுக்கும் நிறுவனங்களுக்கும் தேவையான கருவிகளை கொடுக்குன்னு சக்கர்பர்க் வந்து சொல்லியிருக்காருன்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாம ரிலையன்ஸ் நிறுவனம் ரோபோட்டிக்ஸ் மற்றும் ஹியூமனாய்டு ரோபோட்டிக்ஸ், அதாவது மனித உருவில் இருக்கக்கூடிய ரோபோ துறையிலும் முதலீடு செய்ய போறாங்கன்னு அம்பானி அவர்கள் அறிவிச்சாங்க. இந்த முயற்சிகள் மூலியமா இந்தியா ஏஐ மற்றும் ரோபோட்டிக்ஸ் துறையில உலகத்துல தலை சிறந்த நாடா வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நம்பிக்கை தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம இது இளைஞர்களுக்கு புதிய வேலை வாய்ப்பையும் உருவாக்கும் அப்படின்னு அவர் கூறியிருக்கார். ஓகே, இப்போ நம்ம அடுத்த டாபிக்கை பார்ப்போம். அமெரிக்க அதிபர் donald trump வெளிநாட்டு பொருட்கள் மேல வரி விதிக்க தனக்கு வரம்பற்ற அதிகாரம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா இப்போ ஒரு ஃபெடரல் கோர்ட் அவரோட அதிகாரத்துக்கு ஒரு பெரிய தடையை போட்டிருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா US court of appeal for the federal circuit அப்படின்றது தான். அதிபர் ட்ரம்ப் தேசிய அவசர நிலையை காரணம் காட்டி எல்லா நாடுகளுடைய இறக்குமதி பொருட்களுக்கும் வரி விதிச்சிருந்தார். அவர் அதிகார வரம்ப மீறிய செயல் இது அப்படின்னு சொல்லி அந்த கோர்ட் வந்து சொல்லியிருக்கு. இந்த தீர்ப்பு ட்ரம்ப்புக்கு ஒரு பெரிய பின்னடைவா பார்க்கப்படுது. ஏன் கோர்ட்டு ட்ரம்ப்புக்கு எதிராக இந்த தீர்ப்பை கொடுத்தது அப்படின்னா, இந்த சட்டத்தின் கீழே ட்ரம்ப்புக்கு வரம்பற்ற அதிகாரம் கிடையாது அப்படின்னு கோர்ட் வந்து தெளிவா சொல்லியிருக்கு. மே மாசம் நியூயார்க்ல இருக்கிற பன்னாட்டு வர்த்தக நீதிமன்றம், அதாவது US court of international trade என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த விடுதலை நாள், இவர் அந்த வரி போட்டதெல்லாமே வந்து ஒரு விடுதலை நாள் அப்படின்னு சொல்லி அவர் அறிவிச்சார். இந்த அறிவிப்பு அதிகார வரம்ப மீறி இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த கோர்ட் வந்து சொல்லியிருக்கு. ஸோ அந்த தீர்ப்புக்கு ஆதரவா தான் இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த நீதிமன்றமும் இப்படி ஒரு தீர்ப்பை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இந்த தீர்ப்பால ட்ரம்ப்புக்கு வர்த்தக திட்டங்கள்லாம் என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வரிகள் ரத்து செய்யப்பட்டா அரசு வசூலிச்ச வரி பணத்தை திருப்பி தர வேண்டிய சூழல் வரலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஜூலை மாசம் வரைக்கும் இந்த வரிகள் மூலமா $159 பில்லியன் அளவுக்கான வருமானம் அமெரிக்காவுக்கு கிடைச்சிருக்கிறதா சொல்றாங்க. இது அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய நிதி இழப்பையும் ஏற்படுத்தலாம் அப்படின்னு சொல்லப்படுது. எதிர்காலத்துல ட்ரம்ப் வரிகள் விதிக்க முயற்சி செஞ்சா மற்ற நாடுகள் இதை எதிர்த்து பேச இது ஒரு வாய்ப்பா கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லப்படுது. ட்ரம்ப் இந்த தீர்ப்பை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்துக்கு போறேன்னு சொல்லியிருக்காரு. இந்த தீர்ப்பு தொடர்பா அது அமெரிக்காவை அழிச்சிடும் அப்படின்னு அவர் வந்து ஒரு கருத்தை வந்து சமூக வலைத்தளங்கள்ல பரப்பிட்டு இருக்காரு. இப்போதைக்கு ட்ரம்ப்புக்கு வேற சில சட்டங்கள் மூலமா வரிகளை விதிக்க அதிகாரம் இருக்கு. ஆனா அதெல்லாம் இவ்வளவு தீவிரமாகவும் வேகமாகவும் வரிகளை விதிக்க உதவாது அப்படின்னு வந்து எல்லாரும் சொல்றாங்க. ஸோ இந்தியாவும் இந்த கோர்ட்ல வந்துட்டு அப்பீல் பண்ணலாம் அப்படின்றது ஒரு முக்கியமான செய்தியா பார்க்கப்படுது. ஓகே நண்பர்களே, நான் இந்த இடத்துல வந்து ஒரு 3 விஷயம் சொல்லியிருக்கேன். ஒன்னு, நம்ம நாட்டோட வளர்ச்சி, அதாவது நம்மளுடைய 2025 to 26 quarter 1ஓட வளர்ச்சி வந்து அதிகமா இருக்கு.
அது ஒரு விஷயம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் வந்துட்டு ஏஐல வந்து ஒரு மிகப்பெரிய புரட்சியை பண்ண போறாங்க. அவங்க ஏற்கனவே வந்து தொலைத்தொடர்புல மிகப்பெரிய புரட்சி பண்ணாங்க. அதனால நிறைய டெக்னாலஜிக்கல் இம்ப்ரூவ்மெண்ட் இந்தியாவில் கிடைச்சிது. ஸோ அந்த ஒரு இன்ஃபர்மேஷன் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் ட்ரம்ப் போட்ட அந்த வரிகள்லாம் வந்து கூடிய விரைவில் செல்லாம போயிடும் அப்படின்ற ஒரு விஷயம் மாதிரி தெரிய வருது. ஸோ அந்த விஷயமும் நான் சொல்லியிருக்கேன். அதாவது அவங்க கோர்ட்லேருந்து கொடுத்துருக்க ஒரு வேர்டிக்ட் நான் உங்களுக்கு இதில் காமிச்சிருக்கேன். ஓகே நண்பர்களே, உங்களுக்கு வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்கும் நான் நம்புறேன். கண்டிப்பாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கான தட்டுக்கோங்க. அப்பதான் நம்ம புதுசாக போடுற வீடியோலாம் உங்களுக்கு அப்டேட் கிடைக்கும். கமெண்ட் பண்ணுங்க என்ன மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னு சொல்லிட்டு, வீடியோவில் என்ன இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்றதையும் நீங்கள் கமெண்ட்ல தெரிவிச்சீங்கன்னா அதை கண்டிப்பாக நம்ம இம்ப்ரூவ் பண்ணுவோம். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Thank you, bye bye.